திருப்புகழ் அடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடி அருளியுள்ள பல கடற்கரை தலங்களுள் ஒன்று நாகப்பட்டினம். சென்னையிலிருந்து முன்னூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் திருவாரூரிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமர்ந்துள்ள ஒரு திருத்தலம். கடலை ஒட்டிய தலம் பட்டினம் எனப்படும். இங்கு நாகர்கள் என்ற வகுப்பை சேர்ந்தவர்கள் வந்து குடியேறியதால் இது நாகப்பட்டினம் என்று அழைக்கப்பட்டது. புண்டரிக முனிவரின் தவத்தை மெச்சிய சிவபெருமான் அவரை தன் திருமேனியோடு அணைத்து முக்தி கொடுத்த தலம். எனவே இது நாகை காரோணம் என்று அழைக்கப்படுகிறது. காயம் என்றால் உடல், ஆரோகணம் என்பது சேர்த்து அணைப்பது. காயாரோகணம் என்பது மருவி காரோணம் என்று ஆகிவிட்டது. அதனால் இதை நாகை காரோணம் என்று அழைக்கிறார்கள். இறைவன் காயாரோகணேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். தேவி நீலாயதாட்சி, காஞ்சியில் காமாட்சி, காசியில் விசாலாட்சி, அதுபோன்று இங்கு நீலாயதாட்சி என்ற மிக அழகான பெயருடன் தேவி அமர்ந்திருக்கிறாள். தியாகராஜர், இது சப்தவிடங்க ஸ்தலத்தில் ஸ்தலங்களுள் ஒன்று அல்லவா, அதனால் தியாகராஜர் அங்கு குடியிருக்கிறார். சோமாஸ்கந்த வடிவத்தில் வீற்றிருக்கிறார். அவருக்கு எதிரே, அவருடைய சந்நிதிக்கு எதிரே சுந்தரரும் பரவை நாச்சியாரும் திருவாரூர் போலவே இங்கும் அமர்ந்துள்ளனர். தியாகராஜர், அதாவது சோமாஸ்கந்தர், அவருடைய நடனம் பாராவார தரங்க நடனம் என்று அழைக்கப்படுகிறது. கடல் அலைகள் வீசுவது போன்ற நடனம் என்று கூறுவார்கள். அவரை சுந்தர விடங்கர் என்றும் அழைக்கிறார்கள். ஐந்து நிலை ராஜகோபுரம் நம்மை வரவேற்கிறது. உள்ளே நுழைந்ததும் அங்கு விநாயகர், விஸ்வரூப விநாயகர் என்றும் நாகாபரண பிள்ளையார் என்றும் அழைக்கப்படுகிறார். பலிபீடம், நந்தி உருவம் இவற்றை கடந்து வருகிறோம். அங்கு முதன் முதலாக நாம் தரிசிப்பது அதிபத்தர் என்ற மீனவரின் திருவுருவம். அதிபத்தர் தலைசிறந்த சிவபக்தராக விளங்கினார். தினமும் கடலில் சென்று மீன் பிடித்து வருவது வழக்கம். ஆனால் பிடிக்கும் அந்த மீன் அம்மீன்களுள் ஒன்றை சிவனுக்கென நீரில் விட்டு விடுவார். இது தினசரி அவர் செய்து கொண்டிருந்த ஒரு கைங்கரியம். இறைவன் சோதிக்காமல் இருப்பாரா பக்தரை? உடனே அவரை சோதிக்க எண்ணி ஒரு நாள் அவர் வந்தபொழுது கடலில் ஒரு மீனை மட்டுமே விட்டு வைத்திருந்தார். அந்த ஒரு மீன் கிடைத்ததும் வேறு மீன்கள் கிடைக்காத காரணத்தினால் அதையும் சிவனுக்கென அர்ப்பணித்து விட்டார் அதிபத்தர். தொடர்ந்து பல நாட்கள் அப்படியே கழிந்தன.
திடீரென்று ஒரு நாள் ரத்தின மணிகள் பதிக்கப்பட்ட பொன்மீன் ஒன்று அவருடைய வலையில் சிக்கியது. பொன்மீன் ஆயிற்றே என்று அதை பார்த்து அவர் ஆசைப்படவில்லை. ஒரே ஒரு மீன் தான் அல்லவா, சரி அதையும் சிவனுக்கே விட்டு விடுவோம் என்று விட்டுவிட்டார். சிவன் தன்னுடைய பக்தரின் அந்த பக்தியின் தீவிரதையை கண்டு மிகவும் மகிழ்ந்து சிவப்பேறு கிட்டச் செய்தார். அவருக்கு அறுபத்து மூன்று நாயன்மார்களுள் ஒருவராக அதிபத்த நாயனார் என்று கருதப்படுகிறார். இன்றளவும் கடற்கரையில் ஆவணி மாதம் ஆயில்யத்தன்று இந்த பொன்மீன் நிகழ்ச்சி ஐதீக விழாவாக நடத்தப்படுகிறது. படவர் எனும் பரதவர் குலத்தை சேர்ந்தவர் அதிபத்தர். சிவன் படவர் என்று பின்னால் அவரை அழைத்தார்கள். அதுவே மருவி செம்படவர் என்று ஆகிவிட்டது. இன்றளவும் அதிபத்த நாயனாரின் வம்சாவளியில் வந்த எவரேனும் சிவலோக பிராப்தி அடைந்து விட்டால் அவரது உடல் கோபுரத்திற்கு அருகே வெளியில் வைக்கப்பட்டு இறைவனுக்கு அணிவிக்கப்பட்ட மாலை வஸ்திரங்கள் சாத்தப்பட்டு அதன் பின்னரே ஈமச் சடங்குகள் நிறைவேற்றப்படுகின்றன. கோயிலில் நுழைந்து வலப்புறம் பழனி ஆண்டவர், இடும்பர் ஆகியோர் சந்நிதிகளை தரிசிக்கிறோம். அருகில் அழகணி சித்தரின் சமாதி உள்ளது. இவர் தேவி சந்நிதியில் நின்று கொண்டு பலவாறாக அரற்றிய வண்ணம் அழுகை சுவை நிறைந்த பாடல்களை பாடுவது வழக்கம். அதனால் பக்தர்கள் அவரை அழுகுணி சித்தர் என்று அழைத்தார்கள். ஆனால் பின்னால் அவருடைய பாடல்களில் இருந்த கவிதை நயம் பலரையுமே தன் வசத்தில் கொண்டு வந்த காரணத்தினால் அவர் அழகணி சித்தர், அழகான அணிகளை உடைய கவிதைகளை எழுதிய சித்தர், அழகணி சித்தர் என்று அழைக்கப்பட்டார். ஒரு மிகவும் பிரபலமான ஒரு பாடலை இன்று நாம் கட்டாயம் பார்க்க வேண்டும். ஒற்றை சடலமடி உப்பிருந்த பாண்டமடி மாற்றி பிறக்க மருந்தெனக்கு கிட்டுதில்லை. மாற்றி பிறக்க மருந்தெனக்கு கிட்டும் என்றால் ஊற்றை சடலம் விட்டே என் கண்ணம்மா உன் பாதம் சேரேனோ. மாற்றி பிறப்பதுக்கு ஏதாவது மருந்து கிடைச்சு கொடுத்தனா என்ன பண்ணுவேன்? விட்டுடுவேன் இந்த உடலத்தை, இந்த சடலத்தை விட்டுடுவேன். ஒற்றை சடலத்தை விட்டு விட்டு என்ன செய்வேன்? உன் பாதம் சேர்வேன் என் கண்ணம்மா என்று அழைக்கிறார் அம்பிகையை. பாரதியாருக்கு முன்னால் கண்ணம்மா என்று அழைத்து பாடியவர் இவர் ஒருவரே என்று கூறுவார்கள். திருச்சுற்றில் வல்லப கணபதி, அகோர வீரபத்திரர், ஆத்மலிங்கம் சந்நிதிகள் உள்ளன. புண்டரிகர் தீர்த்தக்கரையில் சிம்ம வாகனத்துடன் காலபைரவர் காட்சி தருகிறார். எட்டு கரங்களுடன் அஷ்டபுஜ பைரவர், அஷ்டபுஜ காளி ஆகியோர் சந்நிதிகளும் அங்கு உள்ளன. மூலவரின் கர்ப்ப கிரகத்தில் புடைப்புச் சிற்பமாக சோமாஸ்கந்தரும் அருகில் விஷ்ணுவும் காட்சியளிக்கின்றார்கள். பிரதோஷ வழிபாட்டின் பொழுது சிவனும் அம்பிகையும் அவர்களுடன் மோகினி அவதார விஷ்ணுவும் சேர்ந்து வலம் வருவது காண கண்கொள்ளா காட்சி. அம்பிகை இங்கு திருமண பருவத்திற்கு முந்தைய கன்னிகையாக வீற்றிருக்கிறாள்.
அவளுக்கு எதிரே நந்திகேஸ்வரர் அமர்ந்திருக்கிறார். சற்றே பார்வையை ஒரு பக்கமாக திருப்பிய வண்ணம் அமர்ந்திருக்கிறார். அதை பார்த்து நாம் வியக்கிறோம். சிவபெருமான் கூறினார், கன்னிகையாக அம்பிகை அங்கு வீற்றிருக்கிறாள், அவளுக்கு காவலாக நீ இரு. ஆனால் நந்திக்கோ அவரை விட்டு பிரிய மனமே இல்லை. சிவபெருமான் கூறினார், அம்பிகையை காண வரும்பொழுது அவளுடன் நான் சேர்ந்திருக்கும் பொழுது உனக்கும் நான் தரிசனம் தருவேன் என்று உறுதியளித்தார். அதனால் நந்திகேஸ்வரர் அவருடைய வார்த்தைக்காக, வார்த்தை சிவ ஆக்ஞை அல்லவா, பணிவதற்காக அம்பிகையின் சன்னிக்கு சந்நிதிக்கு எதிரே இருக்கிறார். ஒரு கண் சிவ சந்நிதியை நோக்கி இருக்கிறது. அதனால் இவருக்கு இரட்டை பார்வை நந்தி என்ற ஒரு பெயரும் உண்டு. மூலவர் கருவறைக்கும் தியாகராஜர் சன்னதிக்கும் இடைப்பட்ட ஒரு குறுகலான ஒரு சந்தில் தான் தட்சிணாமூர்த்தி. மிக மிக அழகான உருவம், கட்டாயமாக காண வேண்டிய, விட்டுவிடக்கூடாது. பா அந்த பிரகாரத்தில் அவசர அவசரமாக செல்லும் போது வலதுபுறம் அவரை தரிசிக்காமல் போய்விட வாய்ப்பு உண்டு. நிச்சயமாக அந்த சந்துக்குள் நுழைந்து தட்சிணாமூர்த்தியை தரிசிக்க வேண்டும். வந்த வழியே திரும்பி பிராகாரத்தில் வரும்பொழுது இடப்புறம் சுப்பிரமணியரும் வள்ளி தெய்வ யானையும் நமக்கு காட்சியளிக்கிறார்கள். அருணகிரிநாதர் நாகப்பட்டினத்தில் மூன்று பாக்களை பாடியுள்ளார். காஞ்சி மகா பெரியவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு இங்கு சாதுர்மாசிய விரதம் அனுஷ்டிப்பதற்காக வந்தார். மழையே இல்லாமல் மக்கள் தவித்துக் கொண்டிருந்த காலம், வறட்சி, பஞ்சம், எங்கு பார்த்தாலும் வறட்சி. அந்த நேரம் பார்த்து ஆடிப்பூர உற்சவமும் வருவதாக இருந்தது. என்ன செய்வது, குளத்தில் சொட்டு நீர் இல்லையே, எப்படி இந்த உற்சவத்தை நடத்துவது என்று பக்தர்கள் மகா பெரியவாளிடம் சென்றார்கள். அவரிடம் சென்று தண்ணி இல்லாதனால இந்த தரம் ஆடிப்பூர உற்சவம் நடத்த முடியாது அப்படி சொல்றதுக்கு யாருக்கும் தைரியம் இருக்கல. தயங்கி தயங்கி நின்ன போது பெரியவா சொன்னார், எதுக்குமே கவலைப்பட வேண்டாம், எல்லாம் நானா நடக்கும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி பிரசாதம் கொடுத்து அவளையெல்லாம் முடிச்சு வச்சுட்டார். இதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார், அப்படியே கிளம்பி நேர அந்த குளத்துக்கு போனார் பெரியவா. கால கொப்பளம் வரும் அளவில் மணல் சுட்டு கொண்டிருக்கிறது, சொட்டு நீர் இல்லை. அங்கு இறங்கி தன் கட்டை விரலால் ஒரு கீற்று கீறினார். அதிலிருந்து சிறிது நீர் கசிந்தது. பிறகு சற்று நேரம் வானத்தை உற்று நோக்கிய வண்ணம் நின்று கொண்டிருந்தார். பின் தான் இருக்கும் இடத்திற்கு, அந்த மண்டபத்திற்கு வந்துவிட்டார். அன்று மாலை வெண்மேகங்கள் கார்மேகங்களாக மாறி மழை, கனமழை பொழிந்தது. ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, நான்கு நாட்கள் தொடர்ந்து மழை பெய்தது. அந்த மழையின் காரணமாக குளத்தில் நீரும் நிரம்பியது. இப்பொழுது பக்தர்கள் ஓடிச் சென்றார்கள் பெரியவாளிடம். என்ன ஜோன்னு மழை கொட்டியாச்சு, ஜாம் ஜாம்னு விழாவை நடத்தலாமே என்று கூறி அவர்களை ஆசீர்வதித்தார் பெரியவா. நடந்தது என்ன என்பது பெரியவாளுக்கும் அந்த நீலாயதாட்சிக்கும் மட்டுமே தெரிந்த ஒரு ரகசியம்.
மகா பெரியவா, வள்ளலார் போன்றவர்கள் அமர்ந்து தியானம் செய்த அந்த முக்தி மண்டபம் கருங்கல் மண்டபம் சிதிலமடைந்து விட்டது. அதனால் அந்த மண்டபத்தை புதுப்பிக்கும் பணியையும் குளத்தை தூர்வாரும் பணியையும் சென்னை மகாலட்சுமி சேரிட்டபிள் ட்ரஸ்டை சேர்ந்தவர்களும் அறநிலைய துறையை சேர்ந்தவர்களும் அதை புதுப்பிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். கும்பாபிஷேகத்திற்காக நாளும் குறிக்கப்பட்டு விட்டது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி கும்பாபிஷேகத்திற்காக நாள் குறிக்கப்பட்டுள்ளது. பலவிதமான கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற உள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் அருணகிரிநாதர் நாகையில் பாடிய இரண்டு திருப்புகழ் பாக்களை எங்கள் மாணவியர் குமாரி we Mridula, Kumari R Srividya ஆகிய இருவரும் பாட கேட்டு மகிழ்ச்சி அடைவோம். வணக்கம்.
விழுத்தாதெனவே கருதாதுடலை வினை சேர்வதுவே புரிதாக ஆ விழுத்தாதெனவே கருதாதுடலை வினை சேர்வதுவே புரிதாக. விருதாவினிலே உலகாயதம் மேலிடவே மடவார் மயலாலே. அழுதா கெடவே அவமாகிட நாளடைவே கழியாது உனையோதி ஆழுதா கெடவே அவமாகிட நாளடைவே கழியாது உனையோதி. அலர்த்தாழடியேன் உறவாய் மருவ ஓரழியாவரமே தருவாயே. தொழுதார் வினை வேரடியோடரவே துகள் தீர்ப்பரமே தருதேவா. தொழுதார் வினை வேரடியோடரவே துகள் தீர்ப்பரமே தருதேவா. சுரர் பூபதியே கருணாலயனே சுகிர்தா அடியார் பெருவாழ்வே. எழுதாமறை மாமுடிவே வடிவேலிறைவா எனையாள் உடையோனே. ஆ எழுதாமறை மாமுடிவே வடிவேலிறைவா எனையாள் உடையோனே. இறைவா எதுதா அதுதா தனையே இணை நாகையில் வாழ் பெருமாளே. அலர்த்தாள் அடியேன் உறவாய் மருவ போரழியாவரமே தருவாயே. தனையே இணை நாகையில் வாழ் பெருமாளே. ஏ ஓலமிட்டிரைத்தெழுந்த வேலை வட்டமிட்ட இந்த ஊர் முகில் தருக்கள் ஒன்றும் அவராரென்று ஊமரை பிரசித்தர் என்றும் ஊடரை சமர்த்தர் என்றும் ஊனரை பிரபுக்கள் என்றும் அறியாமல் கோலமுத்தமிழ் பிரபந்த மாலரு குறை அனந்த கோடி இச்சை செப்பி வம்பில் உழல் நாயேன். கோபமற்று மற்றும் அந்த மோகமற்றுனை பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாயே. வாலை துர்க்கை சக்தி அம்பிலோக கத்தர் பித்தர் பங்கில் மாது பெற்றெடுத்துகந்த சிறியோனே. வாரி பொட்டெழுக்கிற உஞ்சம் வீழ நெட்டையில் துறந்த வாகை மற்புய பிரசண்ட மயில் வீரா. ஞால வட்டமுற்ற உண்டு நாகமெத்தையில் துயின்ற நாரணர் கருள் சுரந்த மருகோனே. நாலு திக்கும் வெற்றி கொண்ட சூர பத்மனை களைந்த நாகப்பட்டின அமர்ந்த பெருமாளே, கோபமற்று மற்றும் அந்த மோகமற்றுனை பணிந்து கூடுதற்கு முத்தி என்று தருவாயே. நாலு திக்கும் வெற்றி கொண்ட சூர பத்மனை களைந்த நாகப்பட்டினத்தமர்ந்த பெருமாளே, கூடுதற்கு முக்தி என்று தருவாயே.